இதை வந்து எட்டு முறை சொல்லணும், மூன்று முறை எழுதணும். சுய கட்டளைகள் சொல்வதற்காக. சரியா? அந்த சுய கட்டளையை இன்னைக்கு பார்ப்போம். எதற்காக இந்த சுய கட்டளை அப்படின்னா, நம்மள்ட்ட காசு ரொம்ப கம்மியாக இருக்குது, பணம் இல்லை, பண வரவு வேணும் அப்படின்னு யாரார் நினைக்கிறீங்களோ அதற்காக இந்த சுய கட்டளையை சொல்லலாம். கடவுள் என் அனுபவத்தில் இதை பன்மடங்காக்குகிறார். கடவுளின் வற்றாத செல்வம் என் வாழ்விற்குள் தங்குதடையின்றி பாய்ந்து வருவது குறித்து நான் நன்றியுடன் இருக்கிறேன். திரும்ப சொல்கிறேன், எதற்காக இந்த சுயக்கட்டளை அப்படின்னா, பணம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது, நம்ம பாக்கெட்டில் வெறும் நூறுரூவா தான் இருக்குது, இல்லை பத்து ரூபா தான் இருக்குது அப்படின்னா இந்த சுயக்கட்டளையை சொல்கிறதன் மூலம் பணம் அதிகமாக வரும் அப்படின்னு சொல்கிறார். திரும்ப ஒரு தடவை சொல்கிறேன், கடவுள் என் அனுபவத்தில் இதை பன்மடங்காக்குகிறார். கடவுளின் வற்றாத செல்வம் என் வாழ்விற்குள் தங்கு